First Page நேயர்களுக்கு வணக்கம். ஜெயிச்சா முதல்வர், இல்லைன்னா எதிர்கட்சி தலைவர். இதுதான் தவெகவுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுடைய மிகப்பெரிய அஜெண்டா. கடுமையாக போராடுவாங்க, வெற்றி பெற்றா முதல்வராக வரணும் அப்படிங்கிற அளவுல அவருடைய கடுமையான முயற்சி இருந்துட்டே இருக்கும். அப்படி ஒரு பட்சத்தில் மிஸ் ஆகுது அப்படின்னா சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவராக அமரணும் அப்படிங்கிறது அடுத்த கட்ட பிளானாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. அப்ப எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒரு மாபெரும் இயக்கம், அப்போ அவங்க எதிர்கட்சி அந்தஸ்தை பெற முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதை உடைப்பதற்காகத்தான் தவெக மிகப்பெரிய அளவுல வேலை செய்யறாங்க. இன்னைக்கு தவெகவை உடைக்கணுமா, பாஜக உடைக்கணுமா, இல்ல திமுகவை எதிர்க்கணுமா அப்படிங்கிறது விஜய் போடக்கூடிய அந்த ஸ்கெட்ச். அது மாபெரும் அந்த பிளான்ல யார் எப்படி இருந்தாலும் நமக்கு முதல் எதிரி திமுக, இரண்டாவது எதிரி பாஜக. இங்க அதிமுகவெல்லாம் பெருசா விஜய் அவர்கள், தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் பெருசா பெருசா கருத்துல கொள்றது இல்லை. காரணம் என்னன்னா, நம்ம ஒரு இடத்துல மாபெரும் இடத்தை பிடிக்கணுங்கிறதுல தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் தெல்ல தெளிவாக இருக்கிறாங்க. இப்ப விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த மவுசு, எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய அந்த மவுசு இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல மக்கள் மத்தியில யாருக்கு அதிகப்படியான மவுசு இருக்குது அப்படிங்கிறது ஒரு ரேஸ்ல ஓடுற ஓடக்கூடிய குதிரை போன்று எந்த குதிரை முன்னாடி ஓடி வெற்றி பெற போகிறது அப்படிங்கிறதுல ஒரு மக்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கிறாங்க. தொண்டர்கள் மத்தியில, அதிமுக சைட்ல இருக்கக்கூடிய தொண்டர்கள் மத்தியில ஒரு அதிருப்தி எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கு. விஜய் பக்கம் இருக்கக்கூடிய தவெகவுடைய தொண்டர்கள் உற்சாகத்துல இருக்கிறாங்க. முதல் முறை வாக்கு செலுத்துகிறவர்கள், பெண்கள், குறிப்பா இளைஞர்கள் எல்லாம் விஜய்க்கு வாக்கு செலுத்த தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இந்த பக்கம் அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள், இளைஞர்கள், அதாவது எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதா காலத்திலிருந்து வயது கிட்டத்தட்ட ஒரு ஐ அறுபது வயது தாண்டியவர்கள், ஐம்பத்தைந்து அறுபது வயது தாண்டியவர்கள் எல்லாம் அதிமுகவுடைய உண்மை விசுவாசிகளாகவே இருப்பார்கள். அவர்களை மாற்ற முடியாது. அவர்கள் அவருடைய வாக்கு அதிமுகவுக்குத்தான். அடுத்த கட்ட இளைஞர்களாக இருக்கக்கூடிய முதல் முறை வாக்கு செலுத்தக்கூடிய இளைஞர்கள், பெண்கள், குறிப்பா இவருடைய வாக்கு சிதறக்கூடிய சூழல் ஏற்படும். அப்படிப்பட்ட வாக்குகள் எந்த பக்கம் போகும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அப்ப அந்த வாக்குகள் எல்லாம் விஜய்க்கு கிடைக்குமா, தவெகவுக்கு கிடைக்குமா? அப்போ இப்ப இப்ப நம்ம வந்து பல இடங்கள்ல நம்ம பார்த்திருக்கிறோம். அஹ் இல்லைங்க, நம்ம முன்னாடி எல்லாம் வந்து நம்ம வந்து திமுகவுக்கு வாக்கு போட்டு என்னுடைய ஓட்டெல்லாம் போட்டுட்டு இருந்தோங்க, அதிமுகவுக்கு போட்டுட்டு இருந்தோங்க, இல்லைங்க இனிமே வந்து விஜய்க்கு தாங்க போடுவோம் அப்படிங்கிறது அஹ் நானுமே பல நேரங்கள்ல பல இடங்கள்ல காதார கேட்ட செய்திகள் எல்லாம் உண்டு. இப்படி இருக்கிற சூழலில் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய அந்த நெருக்கடி, சீனியர்கள் கொடுக்கக்கூடிய அந்த அழுத்தம், பாஜக அதிமுக கூட்டணி கூட்டணிக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு சரிவான ஒரு சூழல், இதையெல்லாம் எப்படி எடப்பாடி பழனிசாமி ஈடு செய்து களத்துல காண போகிறார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக அதிமுகவுக்கு சாதகமான தேர்தலாக இது இருக்குமா அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு.
Vijay அவர்கள் இங்கே திமுகவை எதிர்க்கிறாரா பாஜக அதிமுக எதிர்க்கிறாரா அப்படிங்கிறது பார்க்கின்ற பட்சத்தில் திமுகவை முதல் எதிரியாக பார்க்கின்ற விஜய் அவர்கள் அவருடைய டார்கெட் ஏற்கனவே அவர் சொல்ற மாதிரிதான் ரெண்டே பேருக்கு தான் போட்டி, ஒண்ணு தவெக ஒண்ணு திமுக அப்படிங்கிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இங்க அதிமுக பெருசா வந்து விஜய் அவர்கள் கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை. காரணம் என்னன்னா, எங்களுக்கு எதிரி நீங்க இல்லைங்க, எங்களுக்கு திமுக தாங்க எதிரிங்கிறாங்க. அப்ப ஜெயிச்சா முதல்வர், அப்படி ஒரு ஜஸ்ட்ல மிஸ் ஆகுதுன்னா எதிர் எதிர்கட்சி தலைவர். நாங்க இந்த முறை இதுதான் ஸ்டாண்டு, அடுத்த முறை அடுத்த தேர்தலில் எங்களுடைய வீரியத்தையும் மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தி எவ்வளவு சதவீத வாக்குகளை எங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதோ அதை பொறுத்து நாங்க அடுத்த தேர்தல் நாங்க பாத்துக்கிறோங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த சூழல்ல பாஜக அதிமுக நிச்சயமாக வேறு மாதிரியான பிளான் போடுவாங்க. ஏன்னா பீகார் ஆஹ் சட்டமன்ற தேர்தல் வெற்றி பாஜக வந்து மிகப்பெரிய அளவு வெற்றி பெற்றிருக்காங்க. அதே ஸ்ட்ராட்டஜியை வந்து இங்க தமிழகத்துல அவங்களுடைய அரசியல் பயணத்தை மேற்கொள்ளுவாங்க. நேற்று திடீர்னு பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஒரு வீடியோவை போட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். எஸ்ஐஆர் வாக்காளர் தீவிர திருத்தும் பணி, இந்த விஷயத்தை வந்து இதை பற்றி வந்து விஜய் அவர்கள் அதிரடியான வீடியோ போட்டார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் வாக்குரிமையே இல்லைங்க அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும், அப்படி ஒரு சூழல் தாங்க இப்ப இனிமே நடக்க போகுது அப்படின்னு ஒரு அதிரடியை கிளப்பி விட்டாரு விஜய் அவர்கள். ஏன்னா அந்த எஸ்ஐஆருங்கிறது ஏன் நாங்க எதிர்க்கிறோம், இங்க ஏற்கனவே அந்த சிஸ்டம் இருக்கு, மீண்டும் ஏன் இதை சீர்திருத்தணும், புதிய வாக்காளர்கள் சேர்க்கணும்னா சேர்க்கட்டும், ஏற்கனவே இறந்தவர்கள் அவருடைய வாக்குகளை அவருடைய அவருடைய கணக்கை வந்து நீக்கணும்னா நீக்கட்டும், ஏன் இந்த எஸ்ஐஆருங்கிற இந்த தீவிர திருத்தம் எதற்கு அவசியம் அப்படிங்கிறத பத்தி தான் நேற்று விஜய் அவர்கள் வெளியிட்ட அந்த வீடியோல நம்ம எல்லாருக்கும் வாக்குரிமை பறிக்கப்பட போகிறது, நம்ம எல்லாருக்குமே ஒரு இந்திய குடிமகனாக இருக்கக்கூடிய இருப்பதற்கு முதல் தகுதியில வாக்காளர் வாக்கு செலுத்துறது தான், அந்த வாக்கு செலுத்துற உரிமையே பறி போயிடுமோ, அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கு, நாம் உஷாராக இருக்க வேண்டும் அப்படின்னு தவெகவுடைய தொண்டர்களுக்கு ஊக்கமாகவும் உற்சாகமாகவும் அவருடைய உரை உரை வந்து அந்த வீடியோல இருந்தது. இப்ப பாஜகவை நேரடியாக எதிர்க்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துறாரா? ஏன்னா நம்முடைய கருத்தாக பல வீடியோகள்ல பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணியில விஜய் அவர்கள் இணைவதற்கு பல முயற்சிகள்ல முயற்சிகள் முன்னாடி எடுத்தாங்க. ஆனா இப்போ வந்து வேறு மாதிரியான ஸ்டாண்ட் எடுத்து தனியா நிக்கணுங்கிற ஒரு பிளானோட விஜய் அவர்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதை வந்து பாஜக அதிமுக வந்து எளிதில் விஜயை விட்டு விடுவார்களா? தேர்தல் நெருங்குற நேரத்துல நம்முடைய கணிப்பாக பல நேரங்கள் சொல்லியிருக்கிறோம், அடுத்த மாதம் டிசம்பர் பத்து பத்து தேதிக்கு மேல கூட்டணி நிலைப்பாடுங்கிறது களமே மாறப்போகிறது. அப்போ விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய அதிரடி முடிவு, ஏற்கனவே எத்தனை முறைங்க முடிவு எடுக்கிறது அப்படின்னு தவெக கேட்கும். நிச்சயமாக களம் மாறும்.
டிசம்பர் பத்தாம் தேதிக்கு மேல தவெக கூட்டணி நிலைப்பாடு ஒரு தெளிவான முடிவெடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அழுத்தங்கள் வேறு மாதிரியாக வரலாம், சூழல்கள் மாறும், கள நிலவரம் மாறும், எந்த நேரத்திலும் எது வேணாலும் நடக்கலாம். அதற்கேற்றாவர் அதற்கேற்றாற்போல் முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல எடப்பாடி பழனிசாமியுடைய கணக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் ஆகணுங்கிற அந்த கணக்கு, அதிமுக மீண்டும் வெல்லணும் ஆட்சி பிடிக்கணுங்கிற அந்த கணக்கு, அந்த மனக்கணக்கெல்லாம் சரியாக வெற்றி பெறுமா அப்படிங்கறத மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா இங்க விஜய் அவர்கள் மிகப்பெரிய அளவுல அரசியல் வியூகங்களை வகுக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிற போது திமுகவுக்கு எதிராக, திமுகவுக்கு மாற்றாக நம்ம களத்தில் இருக்கிறோம், மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கு அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக நம்பி அவருடைய அரசியல் பயணங்கள், தவெகவுடைய அடுத்தடுத்த அரசியல் முன்னெடுப்புகள் இருக்கு. இது வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த கூட்டணி கணக்குல எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக விஜய் அவர்கள் இல்லாததுனால அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு சரிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலும் அமையும். ஆனால் இதையெல்லாம் எப்படி மாற்றி அமைக்க போகிறார்கள்? கூட்டணி நிலைப்பாடு டிசம்பருக்கு மேல, டிசம்பர் பத்துக்கு மேல மாற வாய்ப்பு இருக்குதுங்கிறது நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். பீகாருடைய வெற்றியை அதே வெற்றியை தமிழ்நாட்டிலும் கொடுக்கணும், அதே போல நாங்க ஜெயிக்கணும், ஆட்சி பிடிக்கணுங்கிறத பாஜக நினைக்கிறாங்க. ஆனா இங்க அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இரண்டாவது பெரிய கட்சியாக பாஜக தமிழ்நாட்டுல கால் ஒன்றணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கணக்கு. அப்ப அதிமுக எந்த இடத்துக்கு இரண்டாவது இடத்துல இருந்து மூன்றாவது இடத்துக்கு போகுமா, மூன்றாவது இடத்துல இருந்து நான்காவது இடத்துக்கு போகுமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கு. அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்கள் மத்தியில நம்ம ஜெயிச்சு ஆகணுங்க, நம்ம சட்டமன்ற உறுப்பினராக இருந்துட்டோம், அமைச்சராக அமைச்சர்களாக பல முறை இருந்துட்டோம், அந்த பதவி அந்த அதிகாரத்திலிருந்து நம்ம இறங்கி போக முடியாதுங்க, நமக்கு அந்த மாதிரி சூழல் ஏற்பட்டா நம்ம என்ன பண்றது, ஜெயிச்சே ஆகணுங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வேதனையில் அதிமுக சீனியர்கள் இருக்கிறாங்க. இதற்கு சாதகமாக எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் சீனியர்களுடைய ஆலோசனையோ அவருடைய கருத்துக்களை கேட்காமல் தன்னிச்சையாக எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடிய முடிவுகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு நெகட்டிவ்ல போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால அதிமுக சீனியர்களுக்கும் மிகப்பெரிய எடப்பாடி பழனிசாமி மீது மிகப்பெரிய ஒரு கடுமையான கோபத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கு. தென் மாவட்டங்கள்ல எப்படி அதிமுக ஜெயிக்க போகுது, தென் மாவட்டங்கள்ல அதிமுக சீனியர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக சீனியர்கள் எல்லாம் ஒரு கருத்து கேட்போம், அவங்க தொலைபேசியில பேசி ஒரு கூட்டத்தை போட்டு நம்ம என்ன பண்ணலாம், இங்க எடப்பாடி பழனிசாமி சொல்றதை கேட்கல, நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற வேற ரூட்டுக்கு அதிமுக சீனியர்கள் போக போகக்கூடிய ஒரு சூழலும் உருவாகுது அப்படிங்கிற தகவலும் வருது. பொறுத்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருக்கு சாதகமானது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் ஆட்சி அமைப்பது திமுகவா அல்லது அதிமுக பாஜக கூட்டணி வென்றால் எடப்பாடி பழனிசாமி முதல்வராவாரா?
இல்ல இதற்கு இடையில் டஃப் கொடுக்கிற வகையில தவெகவுடைய தலைவர் அவர்கள் அவருக்கு மக்கள் எதிர்பாராத வகையில ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுத்து விஜய் அவர்கள் முதல்வர் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.